பழனியில் நடைபெற்ற அஇஅதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் கூட்டணி கட்சியினர் பேசிக் கொண்டிருந்த போது வேட்பாளரை அருகில் வைத்துக் கொண்டு முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தூங்கி வழிந்ததால் தொண்டர்கள் அதிருப்தியடைந்தனர். தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் கம்யூனிஸ்ட் கட்சியும், அதிமுக கூட்டணி சார்பில் எஸ்டிபிஐ கட்சியும், பாஜக கூட்டணி சார்பில் பாமகவும் போட்டியிடுகின்றது. இந்நிலையில் இன்று அதிமுக சார்பில் பழனி சட்டமன்ற தொகுதியில் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் முகமது முபாரக் மற்றும் அதிமுகவின் இரண்டு முன்னாள் அமைச்சர்களான நத்தம் விஸ்வநாதன் மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். ஆலோசனை கூட்டத்தில் கூட்டணி கட்சியின் பேசிக் கொண்டிருந்த போது தேமுதிகவை சேர்ந்த நெய்க்காரப்பட்டி பேரூர் கழக செயலாளர் செல்வராஜ் என்பவர் கூட்டணி கட்சியினர் சீனியரை மதிப்பதில்லை என்றும் தேர்தல் பணிகள் குறித்து எதுவும் முறையான தகவல் சொல்வதில்லை என்றும் பேசினார். மேலும் திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் நத்தம் விஸ்வநாதன் ஆகியோர் எளிதாக வெற்றி பெற்ற காலம் போல இன்று இல்லை என்றும், எனவே அனைவரும் ஒன்று சேர்ந்து பணி செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்றும் பேசினார். அப்போது மேடையின் கீழ் நின்று இருந்த அதிமுகவினர் அவரது பேச்சிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து மேடையில் இருந்த நிர்வாகிகள் அதிமுகவினரை சமாதானம் செய்தனர். மேடையில் வேட்பாளர் முகமது முபாரக் மற்றும் அமைச்சர்கள் முன்னிலையில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்ட பொழுது திண்டுக்கல் சீனிவாசன் தூங்கி வழிந்தது தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து வேட்பாளர் முகமது முபாரக் பேசினார். அப்போது மதம் கடந்த அனைவரையும் சகோதரர்களாக நினைத்து திண்டுக்கல் தொகுதியில் நிற்பதாகவும், தனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் பழனி கொடைக்கானல் ரோப்கார் திட்டத்தை முயற்சி செய்து விரைவில் கொண்டு வரவும், அடிவாரம் பகுதியில் நடைபெறும் சாலையோர வியாபாரிகளுக்கு எதிரான நீதிமன்ற நடவடிக்கைகளை சரி செய்து ஏழை வியாபாரிகளை பாதுகாக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், கொடைக்கானலில் இருந்து மூணாறு வழியாக கொச்சின் செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளது, மீண்டும் மூணாறு வழியாக கொச்சின் செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளது, மீண்டும் திறக்க முயற்சி செய்யப்படும் என்றும், இதன் மூலம் அப்பகுதி பொதுமக்களின் பொருளாதார நிலைமை மேம்பட பாடுபடுவேன் என்று தெரிவித்தார். செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுக, எஸ்டிபிஐ, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏன்னு கேட்டா இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஏறத்தாழ மூன்றாண்டு காலங்களில் திமுக ஆட்சியிலே எந்த மக்களுக்கும் எந்த எதுதான் இன்னைக்கு திமுக நடைமுறைப்படுத்தி வருகிறது தெரிகிறது. அதிக நேரம் எனக்கு பேச வாய்ப்பில்லை. வாய்ப்பு ஏன்னு கேட்டால் அந்த தோழர் அவர்கள் அங்கங்கே இன்றைக்கு வெள்ளி.